ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வித்மகே சாந்தரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் ஒரு அனுபவம் பார்க்குறோம். Periyava ட்ட கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, ஏன் சந்தோஷமாக இருக்கும்போது தெய்வத்தினுடைய அனுகிரகம்னு சொல்கிறா, கஷ்டம்னு வந்தால் தெய்வத்தை திட்டுறாங்கிற ஒரு கேள்விக்கு எல்லாம் அம்பாள் நமக்கு கொடுக்கறது, அம்பாளுக்கு தெரியும் நமக்கு என்ன எப்போ கொடுக்கணும்னு தெரியும், அவள் எது கொடுத்தாலும் அம்பாள் பிரசாதம்னு நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு Periyava சொல்லிட்டு ஒரு கதையை சொல்கிறான்னு பார்த்தோம். ஒரு உப்பு மூட்டை விற்கிற வியாபாரி போகிறான். திடீர்னு மழை பெய்யறது போல் வானம் இருண்டு காணப்படுகிறது. பயப்படுறான், என்னடா அது உப்பு மூட்டை கரைஞ்சிருமே மழை பெஞ்சான்னு பார்க்குறான். கொஞ்ச நேரத்தில் மழை பிடிக்கிறது, அடித்து பெய்யறது மழை, உப்பு மூட்டை தண்ணி பட்டு பட்டு கரைஞ்சு அந்த கழுதைக்கு மேலே இருந்த உப்பு மூட்டை மொத்தமாக கரைஞ்சி போச்சு. இதில் பாருங்க, வியாபாரிக்கு துக்கம், கழுதைக்கு சுகமாக இருக்கும். நம்ம வச்சுருந்த மூட்டை காலியாக போயிடுத்து, இனிமேல் நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம். பாருங்க, கழுதைக்கும் ஒரு அனுகிரகம், தெய்வத்தினுடைய அனுகிரகம். இவன் மூட்டை கரைஞ்சி போச்சு, என்னடா அது பணம் வரும்னு நினச்சோம் அப்படின்னு கடவுளை திட்டுறான். வேறு வழி அதானே, அடுத்து அதானே அல்டிமேட்டாக அதானே கடவுளை திட்டுவோம் இல்லையா? பாழா போன கடவுள், கண்ணே இல்லையா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு முதல்ல போட்டு ஒரு உப்பு மூட்டை எடுத்துன்னு போய் விற்கலான்னு போனேன், இவ்வளோ பணத்தை கொண்டு வரலான்னு நினச்சேன், மழை வந்து கெடுத்து விடுத்தே அப்படின்னு கடவுளை திட்டுண்டே திரும்புகிறான். ராத்திரி ஆகிடுத்து காட்டு வழியாக வரான். காட்டு வழியாக வரான். அந்த காலத்தில் என்ன அப்படின்னா கள்வர்கள் பயம் உண்டு. கள்வர்கள் பயம் இல்லாத காலமே கிடையாது. எல்லா காலத்திலையுமே திருடர்கள் உண்டு.
திருடர்களுக்கு என்ன அப்படின்னா, அடுத்தவனுடைய உழைப்பை ரொம்ப அசால்ட்டாக எடுத்துன்னு போகிறது. கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பான், அந்த பணத்தோடு வீட்டுக்கு போயிட்டு இருப்பான். அவனை வழியில் கத்தியை காட்டி மிரட்டி அந்த பணத்தை வாங்கிட்டு போடுவான். இவன் ஒரு மாதம் கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பான், ஒரு செகண்டில் கத்தியை காமிச்சு எடுத்துன்னு போடுவான். எவ்வளோ பெரிய பாபமான தொழில் அது. என்ன பண்ணுறான், இவன் வர்ற வழியில் மழையில் நின்று போச்சு. இவன் ஊருக்கு திரும்பின்னு இருக்கான், தன்னோட வீட்டுக்கு திரும்பின்னு இருக்கான். திரும்ப வழியில் திடீர்னு ஒரு இடத்துல கள்வர்கள் வந்துட்டா. வந்தாச்சுன்னா அவளுக்கு என்ன, இவன் உப்பு வியாபாரின்னு தெரியும். எல்லாம் லோக்கலில் இருக்கணும் தானே. இவன் உப்பு வியாபாரி போய் சந்தைக்கு போய் விற்றுட்டு வரான், வெயிட் எதுவும் இல்லை, இவன் பணம் நிறைய வச்சுருப்பான். அவளுக்கு மழை பெஞ்சதெல்லாம் தெரியாது. மழை பெஞ்சது, மூட்டை கரைஞ்சி போச்சு, இவன் சோகத்தோட கடவுளை திட்டுறான்னு திருடர்களுக்கு தெரியாது. அவன் வந்துன்னு இருக்கான், கரெக்டாக போயிட்டு இருக்கிற. இந்த திருடர்கள் mahaperiyava என்ன சொல்கிறான்னா, அவெல்லாம் கத்தி வச்சுட்டு இருக்க மாட்டா, துப்பாக்கி வச்சுட்டு இருப்பா. துப்பாக்கினா தோட்டாபுற துப்பாக்கி இல்லை, கேளுங்க, தோட்டாபுற துப்பாக்கி இல்லை, அதில் மருந்தை உள்ள நன்னா கடிச்சு வச்சு அந்த மருந்தை என்ன பண்ணுவான், அந்த துப்பாக்கி வெடிக்கும்போது அந்த மருந்தோட ப்ரெஷரில் வெடிக்கும். அந்த சத்தத்தை கேட்ட உடனே எல்லாம் ஓடிடுவா, பொருள் கொண்டு வந்தாலும் ஓடிடு, தெரிச்சு ஓடிடுவா, நம்மளை சுற்ற போகிறான்னு. அப்போ இந்த பொருள்லாம் எடுத்துன்னு ஓடிடுவா அப்படின்னு அந்த திருடாளை பற்றி mahaperiyava சொல்கிறார். இவன் என்ன பண்ணுறான், இவன்ட்ட ஒன்றுமே இல்லையே, என்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறான். அவன் நம்புவாள திருட, யாருமே எல்லாரும் அப்படி தான் சொல்லுவாள். அவன் என்ன பண்ணுறான், துப்பாக்கி வச்சு வெடித்து மிரட்டுவோன்னு அந்த துப்பாக்கியை வந்து வெடிக்க பண்ணுறாளாம். வெடிக்க பண்ண அந்த மருந்து இருக்குது பற்றில, இந்த மருந்தும் இங்கே மழையில் நனைஞ்சிருக்கு. மழையில் மருந்து நனைஞ்சாச்சுன்னா வெடிக்காது. எப்படி வெடிக்கும்? வெடிக்காது. துப்பாக்கி வெடிக்கலை. அவளுக்கு என்ன பயம், அடுத்து வேறு யாருன்னு வந்துடுவான், யாருன்னு நம்மளை பிடிச்சிருவானோன்னு இந்த துப்பாக்கி வெடிக்கலன்னு துப்பாக்கி போட்டு அவெல்லாம் ஓடிட்டாளாம். அவெல்லாம் ஓடிட்டா, தசைக்கு ஒருத்தர ஓடிட்டா. இவனுக்கு அப்போ தான் புரியறதான், ஒருவேளை இன்னைக்கு மழை பெய்யாமல் இருந்து நல்ல வியாபாரம் பண்ணி அந்த தொகையை நம்ம எடுத்துட்டு வீட்டுக்கு போயிருந்தா இந்த வழியில் இந்த திருடர்கள் துப்பாக்கியை காமிச்சு நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை எல்லாம் பிடுங்கின்றிருப்பாளே, நமது உயிருக்கே ஆபத்தாக முடிஞ்சிருக்குமே.
அதனால் இன்னைக்கு பகவான் தான் என்னோட உயிரை காப்பாற்றினார் அப்படின்னு கடவுளுக்கு நன்றி சொன்னதாக mahaperiyava கதையை முடிப்பார். அப்படின்னா ஒரு பொருளை நம்ம இழந்தாலாவது நமது உயிரை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு அன்னைக்கு நமக்கு விதி எழுதி வச்சிருக்கு. அன்னைக்கு விதி எழுதி வச்சிருக்கு. அதனால தான் இவன் மூட்டை கரைஞ்சாலுமே, உப்பு மூட்டை கரைஞ்சாலுமே, பணம் நமக்கு இல்லாதுமே, பணம் வராட்டினாலுமே இவனோட உயிர் காப்பாற்றப்பட்டது இல்லையா? இந்த கதையை mahaperiyava சொல்ற. அதாவது ஒரு கெட்டது நடந்தது, ஒரு சோகம் நடந்தது அப்படின்னு கடவுளை திட்டாத. எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் உண்டு. அந்த காரணம் நமக்கு தெரியாது, மனிதர்களுக்கு தெரியாது. அந்த காரணத்தை இறைவன் மட்டுமே அறிவான். அவனுக்கு தான் தெரியும் எப்போ என்ன பண்ணணும்னு அவனுக்கு தான் தெரியும். அதனால் அவன்தான் ஒரு கஷ்டத்தை கொடுக்குறான். அந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய வல்லமை எனக்கு கொடுன்னு கடவுள்கிட்ட மகான்கிட்ட பிரார்த்தனை செய்யலாமே தவிர, இந்த கஷ்டத்தை ஏன் எனக்கு கொடுத்து நம்ம கேட்கறதுக்கு நமக்கு அருகதையே கிடையாது. எல்லாமே விதியின் வசத்தால் நடக்கக்கூடியது. கஷ்டம் வர வேண்டிய வேளையில் கஷ்டம் வரும். தெய்வங்களே கஷ்டப்பட்டிருக்குன்னு சொல்கிறோம், தேவர்களே கஷ்டப்பட்டிருக்கிறார்கள், மகான்களே கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். எவ்வளோ பார்க்குறோம். பகவான் ரமணருக்கு கடைசி காலத்தில் ஒரு தீராத நோய் வந்ததல்லவா? எத்தனையோ பேருடைய நோய்களை அகற்றிய பகவான் ரமணர், அவர் நினைச்சா தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த நோயை ஒரு செகண்டில் அகற்ற முடியாதா? அகற்றலை. அப்பைய தீட்சிதர் கதையை பார்த்துருக்கோம். ஒரு வயிற்று வலியினால் துடித்த போது யாரோ ஒரு பண்டிதரோட சம்பாஷணை பண்ணணுங்கிறதுக்காக அந்த வயிற்று வலியை கொஞ்ச நேரம் எடுத்து வேற இடத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணி வைக்கிறார், கட்டி எடுத்து வைக்கிறார், நன்றாக பேசுகிறார். நம்ம பார்க்குறோம் இல்லையா? அந்த கர்மாவை ஏற்றுக்கணும். திரும்ப திரும்ப அந்த கட்டியை தனது வயிற்றுக்குள்ளே போட்டுனார் அப்பைய தீட்சிதர். அதுபோல் எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. அப்படிதான் நம்ம நினச்சிக்கணும். பகவானை திட்டவே கூடாது. இதைத்தான் mahaperiyava இந்த கதை மூலமாக நமக்கு உணர்த்துகிறார். அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.